அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு அமெரிக்காவில் இன அரசியல். இந்த காணொலியை நீங்க பார்த்து முடித்த பிறகு உங்கள் நண்பர்களும் மிக முக்கியமா அனைத்து தமிழர்களும் பகிருங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இனம் எப்படி உலகம் முழுக்க அவங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, எப்படி வந்து அவங்க வணிகத்துல சிறந்து விளங்குறாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். இப்ப இந்த காணொலியை பத்தி நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் என் நண்பன் ஒருத்தன், நானும் அவனும் வந்து சிறு வயதுலேருந்து நண்பர்கள், பள்ளிக்கூடத்துலேருந்து நண்பர்கள். 30 வருடம்னு வச்சுக்கலாமே, 30 வருடத்துக்கு மேலாக நாங்கள் நண்பர்கள். இப்போ நான் அவனும் வந்து சிறு வயதுலேயே இந்த நேஷனல் பாஸ்கெட் பால் அசோசியேஷன் அப்படின்றத பார்ப்பான். நான் சொல்றது 98, 97 அந்த காலகட்டத்திலேயே நானும் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தஞ்சாவூர்லேருந்து நானும் அவனும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இதை பற்றி பேசுவோம், பார்ப்போம். நிறைய காலைல 4:30 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துச்சுலாம் பார்த்துருக்கோம். அப்போ அவனை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். அவனும் இங்கே வந்து இங்கே முனைவர் பட்டம் பெற்றான். அப்புறம் அவன் ஃப்ளாரிடால இருந்தான். சரின்னு சுற்றுலா பயணத்துக்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போ நான் எங்கள் வீட்டில் அவன் அவன் தங்கச்சி 4 பேரும் சுற்றுலா முடிச்சுட்டு ஃப்ளாரிடாவில் வந்துகிட்டு இருந்தப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், இது மாதிரி இந்த கூடைப்பந்தாட்டத்தை பற்றி சிறு வயதில் பேசுனதுக்கப்புறம் இப்போ கூடைப்பந்தாட்டத்தை பற்றி பேசுகிறப்ப நான் ஒரு தகவல், ஒரு புது தகவல் ஒன்று சொன்னேன். இந்த அணியை வந்து நிறைய யூதர்கள் வச்சிருக்காங்கடா பாஸ்கெட் பால் உரிமையாளர்கள் அப்படின்னு. அவன் நம்பலை. நான் சொன்னேன், சரி இந்த அணியின் பெயர் அப்படின்னு நான் சொல்லி ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திட்டோம், மகிழுந்த ஓரமாக நிறுத்திட்டோம். இந்த அணியின் பெயர் அப்படின்னு நான் சொன்னேன். அவன் போய் பார்த்தான், அது ஒரு யூதரோட உரிமையாளராக இருந்தார். அடுத்தது இன்னொரு அணியின் பெயரை நான் சொன்னேன், அந்த அணியை போய் பாடுறா அப்படின்னு, அதுவும் ஒரு யூதர் வந்து உரிமையாளராக இருந்தார். இன்னொரு அணி ஒன்று சொன்னேன். இந்த மாதிரி 4-5 அணிகள் சொன்னேன், எல்லாத்துலேயுமே யூதர்கள் தான் உரிமையாளராக இருந்தாங்க. நான் சொன்னேன், பாத்தியாடா நான் உன்கிட்ட சொன்னல அப்படின்னு. உடனே அவன் சரி அதுக்கு 4-5 பேர் இருந்ததுனால என்னடா அது 30 அணிகள் இருப்பாங்க, எல்லாரையுமே அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த காணொலிக்காக அதெல்லாம் உட்காந்து படிக்கணும் அப்படின்னு பட்டுச்சு. அப்போ இந்த நேஷனல் பாஸ்கெட் பால் அசோசியேஷன் அப்படின்றது வந்து அமெரிக்கால கூடைப்பந்தாட்டம் விளையாடுற அணிகள். இதுல மொத்தம் 30 அணிகள் இருக்கு. இந்த 30 அணிகள்ல 15 அணிகளுக்கு உரிமையாளர்கள், அதாவது பாதிக்கு பாதி யூதர்கள் கிட்ட இருக்கு. யூதர்கள் தான் அந்த அணியின் உரிமையாளர்கள். உங்களால் நம்ப முடியுதா? ஏன் அப்படின்னா யூதர்கள் வந்து ஒரு 3% தான் அமெரிக்காவோட மக்கள் தொகையிலேயே இருப்பாங்க. அப்ப சரி, நேஷனல் பாஸ்கெட் பால் அசோசியேஷன் மட்டும்தான் எப்படின்னு பார்த்தா, பாஸ்கெட் பாலை விட அமெரிக்கால ஃபுட்பால், அதாவது அமெரிக்கன் ஃபுட்பால், அது வந்து ரொம்ப பிரபலம். நிறைய பேருக்கு ஃபுட்பால் தான் ரொம்ப பிடிக்கும். ஃபுட்பால்னா காலில் உதச்சி விளையாடுறது இல்லை, அதுக்கு சாக்கர் நீங்க பேர் வைப்பாங்க. ஃபுட்பால் அப்படின்னு கையில தூக்கி விளையாடுற இந்த அமெரிக்கன் ஃபுட்பால். இந்த மொத்தமா வந்து இதுல வந்து 32 அணிகள் இருக்காங்க. நேஷனல் ஃபுட்பால் லீக் அப்படிம்பாங்க, NFL அப்படின்னு. அந்த NFLல 32 அணியில 11 பேர் யூதர்கள் உரிமையாளர்களா இருக்காங்க.
பாஸ்கெட் பால்ல 15 யூதர்கள், ஃபுட்பால்ல 11 யூதர்கள் வந்து உரிமையாளர்களா இருக்காங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா MLBன்னு ஒன்று இருக்கும், மேஜர் லீக் பேஸ்பால் அப்படிம்பாங்க. இந்த நம்ம ஊர்ல கிரிக்கெட் விளையாடுற மாதிரி கை மட்டை அப்படி வச்சுக்கிட்டு அடிக்கிறது. அதுல வந்து மொத்தம் 30 அணிகள் இருக்காங்க. அந்த 30 அணிகள்ல 7 அணிகள் யூதர்கள் உரிமையாளர்களா இருக்காங்க. அப்ப பாஸ்கெட் பால் பார்த்துட்டோம், ஃபுட்பால் பார்த்துட்டோம், மேஜர் லீக் பேஸ்பால் பார்த்துட்டோம். நேஷனல் ஹாக்கி லீக்னு இருக்கு, ஐஸ் ஹாக்கி, பனியில வந்து விளையாடுற இந்த ஹாக்கி, அதுல வந்து 32 அணிகள் இருக்காங்க. அதுல 7 பேர் வந்து யூதர்கள் வந்து உரிமையாளர்களா இருக்காங்க. 3% இருக்கிற யூதர்கள் அமெரிக்கால எப்படி இத்தனை விளையாட்டு இதுல வந்து உரிமையாளர்களா இருக்காங்க அப்படின்ற கேள்வி எனக்கு எழும்புச்சு. சரி, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு அதை பத்தி சிந்திச்சுட்டு இருந்தப்ப எங்க இருந்து இவங்களுக்கு இவ்வளவு காசு வருது, உரிமையாளர்களை இவங்களால வாங்க முடியுது அப்படின்னு பார்த்தா, இவர்கள் எங்க இந்த காசு வருதுன்னு பார்க்கணும்னா நாம வங்கிகளுக்கு போகணும். இப்ப என்ன எடுத்துங்க, நான் வந்து ஒரு வீடு வாங்குறேன். இப்ப அமெரிக்கால யார் வீடு வாங்கினாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறோம் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், 2 லட்ச ரூபா வாங்குறோம் அப்படின்னா 20% நீங்க போடணும். மீதி 80% வந்து அவங்க கிட்ட போய் நம்ம கடன் வாங்கிக்கலாம் வங்கிகள்ல, மார்ட்கேஜ் லெண்டர்ஸ் அப்படிம்பாங்க. இப்ப நான் என் வீடு வாங்கினப்ப அந்த மாதிரி ஒரு 2 மார்ட்கேஜ் லெண்டர்ஸை தொடர்பு கொண்டேன். அவங்க வந்து எனக்கு தகவல்லாம் கொடுத்தாங்க, எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு, என்னோட நான் எவ்வளோ ஊதியம் வாங்குறேன், அந்த ஊதியத்துக்கு ஏற்ற இது எவ்வளோ வரும், எவ்வளோ நான் வட்டி கட்டணும் எல்லாம் சொன்னாங்க. இப்போ நான் இந்த எத்தனை பாஸ்கெட் பால் அசோசியேஷன் இந்த NBAல இருக்கிற உரிமையாளர்கள் யார் யாருன்னு பார்த்தப்ப அவங்கள ரெண்டு பேர் வந்து இந்த வங்கிகள், அதாவது வீடு வாங்குறதுக்கான கடன் கொடுக்குற வங்கிகளை அவங்க தான் உரிமையாளர்களா இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? அமெரிக்கால இருக்கிற 2 மிகப்பெரிய மார்ட்கேஜ் லெண்டர்ஸ், வீடுகள் வாங்குவதற்காக கடன் கொடுப்பவர்கள், 2 மிகப்பெரிய ஆட்களே யூதர்கள் தான் அந்த வங்கியை வச்சிருக்காங்க. அப்ப இப்ப நான் வந்து வட்டி கட்டுறேன், மாதம் மாதம் வட்டி கட்டுறேன் அப்படின்னு வச்சுக்கலாம் வீட்டுக்கு, அதுல வர லாபம் எல்லாம் சேர்த்து அந்த லாபத்தை என்ன பண்றாங்கன்னா அவங்க அந்த மாதிரி அணிகளை வாங்கி போட்டுடுறாங்க. அப்ப நம்ம அணிகள் பார்த்தோம், விளையாட்டு அணிகள். இப்ப வங்கிகளை பார்ப்போம். இப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்குமே அமெரிக்கா வந்து மிகவும் பலம் வாய்ந்த ஒரு நாடு, உலகத்துல எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து டிக்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னா, அமெரிக்கால மிக முக்கியமான ஒரு இடம் ஒண்ணு இருக்கு, அதுதான் அமெரிக்காவை கட்டுப்படுத்துது அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, அமெரிக்கால இருக்கிற எல்லா மக்களும் யார் விளையாடுறா, எவ்வளவு ஊதியம் வாங்குறா, அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. என்ன மழை பெய்யுதா, இடி இடிக்குதா, போர் வருதா, அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு இடம் ஒண்ணு இருக்கு அமெரிக்கால. அது எங்கன்னா, அமெரிக்கால நியூயார்க் சிட்டியில மென்ஹாட்டன் அப்படின்ற ஒரு இடத்துல வால் ஸ்ட்ரீட், நல்லா கேட்டுக்கணும், வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. இங்குதான் அமெரிக்காவின் முழுவதுமான இந்த பங்கு பரிவர்த்தனை, பங்கு சந்தைகள் எல்லாம் இருக்கிற இடம். இந்த வால் ஸ்ட்ரீட் பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர்லாம் கிடையாது. 0.5 மைல் இருந்தாலே பெருசு, அது 0.4 மைல் இருக்கும், நடந்து போயிடலாம் நம்ம. டவுன் டவுன் மென்ஹாட்டன்ல இருக்கும்.
இந்த வால் ஸ்ட்ரீட்டை நம்ம திரைப்படங்களை கூட பார்த்துக்கலாம். டார்க் நைட் ரைசஸ்ல வந்து பேன் வந்து கடத்திட்டு போவார் இருசக்கர வாகனத்தில், அது வால் ஸ்ட்ரீட்ல எடுக்கப்பட்டது. அந்த வால் ஸ்ட்ரீட் தான் உலகத்துல அமெரிக்கால என்ன நடக்குதுன்னு அமெரிக்கர் அதிகமா மிகப்பெரிய தலைவர்கள்லாம் பார்க்கறது அந்த இடத்துல தான். ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லாரோட பணமும் அங்க முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த வால் ஸ்ட்ரீட்ல, அந்த அங்க இருக்கிற நிறுவனங்கள் மூலமாக. இப்ப இந்த வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற இந்த நிறுவனங்கள் பெரும்பாலும் யூதர்கள் கையில தான் இருக்கு. யூதர்கள் அதை வந்து அவங்க தான் நிர்வகிக்கிறாங்க. அமெரிக்கால இருக்கிற அந்த மென்ஹாட்டன், அந்த ஃபைனான்சியல் டிஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே யூதர்கள் வந்து நிறைய நிறுவனங்கள், ஏன்னா பணம் சம்பந்தப்பட்ட எல்லா இதுலையுமே அவங்க வந்து ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. இந்த மாடர்ன் பேங்கிங் ஃபைனான்சியல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இந்த மாடர்ன் பேங்கிங் இது எல்லாத்துலயுமே வந்து யூதர்கள் வந்து பெருமளவு அவங்க வந்து பங்களிச்சிருக்காங்க. அப்ப அவங்கள பாத்தீங்க அப்படின்னா அந்த வங்கிகள் வட்டிக்கு வாங்குறது, கடன் கொடுக்கறது, stock market, brokerage, series, bonds எல்லாமே இந்த மாதிரி இதுலலாம் ரொம்ப சிறந்தே விளங்குவாங்க யூதர்கள். அப்ப வங்கி, அதன் மூலம் வருகின்ற மிகப்பெரிய ஒரு வருமானம், இதெல்லாம் ரொம்ப வருடங்களாக அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்து வங்கிகள்ல இருந்திருக்கலாம், வங்கிகள் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்ல முதலீட்டாளர்கள் கிட்ட இருந்து பணம் வாங்கி முதலீடு பண்ணி திரும்ப பெரிய அளவுல காசு வாங்கி கொடுக்கலாம், அதெல்லாம் வேற. ஆனா அமெரிக்காவுக்கு ஃபெடரல் ரிசர்வ்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் வந்து முடிவு பண்ணும் அமெரிக்காவோட மானிட்டரி பாலிசி எப்படி இருக்கும், அமெரிக்கா எவ்வளவு வட்டிக்கு வாங்கும், வட்டிக்கு கொடுக்கும், அதோட வட்டி விகிதம் எவ்வளவு இருக்கும், ரேட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லாத்தையுமே முடிவு பண்றது ஃபெடரல் ரிசர்வ் அப்படிம்பாங்க. இப்ப ஜெரோம் பவல் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா ஜெரோம் பவலுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க பேர் ஜானட் எல்லன் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க யூதர். ஜானட் எல்லனுக்கு முன்னாடி பென் பெனாங்கே அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், ஃபெடரல் ரிசர்வ் சேர்மன், அவரு ஒரு யூதர். பென் பெனாங்கேக்கு முன்னாடி ஆலன் கிரீன்ஸ்பேன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரு ஒரு யூதர். அப்ப தொடர்ச்சியை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா என்ன பண்ணணும், எவ்வளவு வட்டி இது பண்ணணும், எவ்வளவு ஃபெட் ரேட் கட்ஸ் எவ்வளவு இருக்கணும், எல்லாத்தையும் முடிவு பண்றது அமெரிக்காவோட பொருளாதாரத்தை அவர்கள் கையில் வைத்திருந்தார்கள் அப்படின்ற அது மிகையாகாது. அப்ப ஜெரோம் பவலை தவிர்த்துட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி மூணு இதுவும் அவர்கள் கிட்ட தான் கையில இருந்துச்சு. அமெரிக்காவோட பொருளாதாரம் என்னென்ன முடிவுகள் எடுக்கணும், எதை சரியா எடுக்கணும் அப்படின்ட்டு. இப்ப வங்கிகள்ல அவங்க எவ்வளவு தூரம் இன்ஃப்ளூயன்ஷியலா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப நியூயார்க் சிட்டியை பார்த்தோம், ஃபெடரல் ரிசர்வ் பார்த்தோம், ஃபெடரல் பேங்க்ஸ், அந்த பேங்க் இதெல்லாம் பார்த்தோம். அதுலலாம் அவங்க தான் மிகப்பெரிய பொசிஷன் ஆஃப் பவர்ல இருப்பாங்க. ஆனா இப்ப இதை தாண்டி இப்ப நியூயார்க் சிட்டியில மென்ஹாட்டனை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள் நியூயார்க் சிட்டியில இருப்பாங்க, சரிங்களா? இப்ப இந்த நியூயார்க் சிட்டியில இருக்கிற அந்த பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு கட்டடங்கள் தேவைப்படும் இல்லையா? எல்லாருமே அலுவலகம் வச்சிருக்கணும், கட்டடங்கள் தேவைப்படும். அந்த இடங்களை யார் வச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா யூதர்கள் கையில தான் இருக்கும். அவங்க மிகப்பெரிய அளவு அந்த நியூயார்க் சிட்டியில ரொம்ப வலிமையா இருக்கிறதுனால, பணம் நிறைய அவங்க கிட்ட இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா ரியல் எஸ்டேட் அதுல வந்து முதலீடு பண்ணுவாங்க. அதுல இடத்த வாங்கி அங்க வீடு கட்டுறது, அங்க அலுவலகங்களை அமைக்கிறது. மிகப்பெரிய நிறுவனங்கள் அவங்க கிட்ட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு காசு கொடுத்து அந்த அலுவலகங்களை எடுத்துப்பாங்க. அப்ப இந்த ரியல் எஸ்டேட்டையும் அவங்க வந்து ஒரு பெருமளவு வந்து கட்டுப்படுத்துறாங்க. கட்டுப்படுத்துறாங்க அப்படின்றத விட அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல எது வரப்போகுது, எதை வாங்கணும், எதை கட்டணும், எப்படி வந்து வணிகத்தை வந்து பணத்தை வந்து அதிகமாக்குறது அப்படின்னு யூதர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப விளையாட்டு பார்த்துட்டோம், வங்கிகள் அவங்க கிட்ட தான் பெருமளவு இருக்கின்றது, அந்த பணம் முதலீடு எல்லாமே. அதே மாதிரி அந்த ரியல் எஸ்டேட்டும் பார்த்துட்டோம், சரிங்களா? இது எல்லாமே நியூயார்க் சிட்டி, அதாவது கிழக்குல பார்த்துருக்கோம். இப்போ அப்படியே மேற்க போவோம். மேற்கு அப்படியே போனா கலிஃபோர்னியா. கலிஃபோர்னியா அப்படின்னு வந்தோடனே, லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு வந்தோடனே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஹாலிவுட் அப்படின்னு இல்லையா? உலகத்துல அமெரிக்கால எடுக்கப்படுகின்ற திரைப்படங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி மவுஸ் ஒன்று இருக்கு. இப்ப இந்த ஹாலிவுட் திரைப்படங்களை மிக முக்கியமான ஸ்டுடியோஸ் அப்படிம்பாங்க, இல்ல பிக்சர்ஸ் அப்படிம்பாங்க. இதுல Paramount Pictures, Universal Pictures, Sony Pictures, Warner Brothers Pictures, MGM, 20th Century Fox, இது எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய ஹாலிவுட் திரைப்படங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்ப இந்த ஹாலிவுட் திரைப்படங்கள் இருக்க இந்த பிக்சர்ஸ், இந்த ஸ்டுடியோஸ், இது எல்லாத்தையும் உருவாக்கியது அனைவருமே யூதர்கள். உங்களால் நம்ப முடியல, ஆனா இதான் உண்மை. அதாவது அமெரிக்கால இருக்கிற ஹாலிவுட்ல இருக்கிற 98% அந்த ஸ்டுடியோஸ், அந்த பிக்சர்ஸை உருவாக்கியவர்கள் அனைவருமே யூதர்கள். ஒரே ஒன்றை தவிர அது வால்ட் டிஸ்னி. வால்ட் டிஸ்னி வந்து யூதர் கிடையாது. ஆனா வால்ட் டிஸ்னில இப்ப இருக்கிற அந்த வால்ட் டிஸ்னி ஸ்டுடியோஸை பாத்துக்கிறது பெர்காம் அப்படின்ற ஒரு யூதர். வால்ட் டிஸ்னி அப்படின்ற ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு, அதுக்கு கீழே தான் இந்த ஸ்டுடியோஸ் இதெல்லாம் வரும், என்டர்டைன்மெண்ட் எல்லாமே, அந்த பூங்காக்கள் எல்லாம் சேர்த்து. அந்த வால்ட் டிஸ்னி பூங்காக்கு அந்த மொத்தமான வால்ட் டிஸ்னியை யார் நிர்வகிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அவரும் ஒரு யூதர், பாப் ஐகர் அப்படின்ட்டு. அப்ப பாத்துங்க, ஒண்ணு உருவாக்குறாங்க, இல்ல பொசிஷன் ஆஃப் பவர்ல இருந்து அதை அவங்க கட்டுப்படுத்துறாங்க. இப்ப இது ரெண்டத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்ப இந்த இடத்துல இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இங்க பெரிய அளவுல படங்கள் எடுக்கிறாங்க, எல்லாம் எடுக்கிறாங்கன்னா இந்த ஹாலிவுட் ஸ்டூடியோஸ் தான் முடிவு பண்ண யார் இயக்குனர்கள் அப்படின்னு. அப்ப நான் வந்து ஒரு யூதரா இருந்து ஒரு ஸ்டுடியோ ஓபன் பண்றேன்னா, திறக்கிறேன்னா, நான் வந்து ஒரு யூதரை தான் இயக்குனரா அதை பெருமளவு போடுவேன், சரிங்களா? அப்ப திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் யூதர்கள் மிகப்பெரிய அளவுல பங்கேற்கிறாங்க. அதே மாதிரி நான் ஒரு இயக்குனரை யூதரா வந்தேன்னா நான் ஒரு யூதரை தான் வந்து கதாநாயகனோ கதாநாயகியோ போடுவேன். என் படத்துல மிக முக்கியமான இதை வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். அப்ப பாத்துங்க, விளையாட்டு, வங்கி, ரியல் எஸ்டேட், ஹாலிவுட். இப்ப இந்த ஹாலிவுட்ல இருக்க இந்த ஸ்டுடியோஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க நிறைய நியூஸ் சேனல்ஸ் ஆரம்பிப்பாங்க. ABS, ABC, CBS, NBC. இது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டுடியோஸ் வந்து இந்த நியூஸ் சேனல்ஸ் ஊடகங்களையும் கட்டுப்படுத்துறாங்க, காட்சி ஊடகங்களையும். அப்ப இதுவும் பாத்தீங்கன்னா பெருமளவு யூதர்கள் தான் அந்த இடத்துல பொசிஷன் ஆஃப் பவர், முடிவெடுக்கும் அதிகாரத்தில் அவங்க தான் இந்த காட்சி ஊடகங்களையும் இருப்பாங்க, எழுத்து ஊடகங்களையும் அமெரிக்கால இருப்பாங்க.
அப்ப நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம், சரிங்களா? எந்த அளவுக்கு ஒரு 3% இருக்கின்ற அந்த மனிதர்கள் வந்து எந்த அளவுக்கு செல்வாக்கோட எல்லா இடத்துலையும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் எப்படி ஒரு கட்டமைப்பு அவங்களுக்கு உருவாகுது அப்படின்றத நம்ம இப்ப கேள்வியா வைக்கிறோம். இப்ப இந்த கேள்விக்கான விடை அப்படின்றது ஒன்னே ஒண்ணுதான். என்ன தெரியுமா? யூதர்கள் வழிபடுகின்ற இடம். அவங்க வெள்ளிக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் சினகாக், அதாவது பிரிங் டுகெதர் அப்படின்றது ஒரு பொருள். அந்த சினகாக்ல போய் சந்திப்பாங்க. தங்கள் பகுதிகளில் இருக்கிற சினகாக்ல அந்தந்த பகுதிகளில் இருக்கிற யூதர்கள் சந்திக்கிறப்ப அவங்க என்ன பேசுவாங்கன்னா, வெறுமன இறைவனை மட்டும் வழிபடாம அவங்க அந்த ஒரு கம்யூனிட்டியை பில்ட் ஆகும். ஒரு இனமா நம்ம எல்லாம் ஒண்ணு, நம்மளுக்குள்ளார ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்படுது. மிக முக்கியமா குழந்தைகள் வளர்க்கறதுல அவங்கள மாதிரி நிறைய குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க சிறு வயதுல இருந்து. குழந்தை வளர்ப்புல அவங்கள அடிச்சுக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகள் வளர்ப்பு இன்னொன்னு இந்த சினகாக்கு போறாங்க வாரம் அப்படின்னா அங்க போய் இறைவனை மட்டும் வழிபடாம அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வாரம் முழுக்க என்னென்னலாம் வணிகத்துல நடந்துச்சு, வேற என்ன வணிகம் வந்து அங்க வரப்போகுது, அதன் மூலம் நம்ம எப்படி வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு செயல் திட்டத்தை தன் பக்கத்தில் அருகில் இருக்கின்ற அனைத்து யூதர்களிடம் பேசுறாங்க. இது வந்து நடக்குது எல்லா இடத்துலயுமே, எல்லா சினகாக்லையுமே. அதனாலதான் அவங்க வந்து உலகம் முழுக்க பரவி வாழ்ந்தாலும் எல்லாரும் ஒரே இனமா ஒரு ஒற்றுமையா இருக்காங்க. யூதர்களிடம் வந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்றால் ஒற்றுமையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப சுலபமாவே என்னால சொல்ல முடியும். ஏன்னா சினகாக்ல நீங்க போய் வாரம் வாரம் ஒருத்தரை பாக்குறீங்க. வாரம் வாரம் பாக்குறப்ப நீங்க வந்து ஒரே ஊர்ல இருக்கிறப்ப உங்களுக்குள்ளார ஒரு நெருக்கம் அதிகமாகும். உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் நெருக்கம் அதிகமாகும். உங்கள் குழந்தைங்களும் அவங்க குழந்தைங்களும் விளையாடுவாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவினா நீங்க போய் அவங்களை கேட்பீங்க. நீங்க அவங்கள ரொம்ப நம்ப ஆரம்பிப்பீங்க. ஒரு க்ளோஸ் சர்க்கிளா நம்ம மாறுறோம். உங்களுக்கு புரியுதா? நெருக்கமான ஒரு உறவு வந்து வருது. அப்ப எதுனாலும் நம்பி நம்ம ஒருத்தவங்கள நம்பி செய்யவும் முடியும், பண்ணவும் முடியும். அவரும் உங்களுக்கு ஏதாச்சும் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாருன்னா அது வெளியில தெரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக அவர் உங்ககிட்ட உண்மையா இருக்கிறார். இது ஒரு வழிபடுற இடத்துல வந்து இது ஆரம்பிக்குது. உங்களால நம்ப முடியுதா? இப்ப வந்து சமூக ஊடகங்கள் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனா பல ஆயிரம் வருடங்களாகவே யூதர்கள் தங்கள் வழிபடும் இடத்திலிருந்து விலகவே இல்லை. அவர்கள் வேரை ஒட்டி இருக்கின்றனர். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இதை வந்து மிக சிறப்பா விளக்கணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு யூதரோட ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அந்த ஒரு காணொலி மட்டும் நான் அவர்கிட்ட பார்த்திருக்கேன். அந்த காணொலியை நான் நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். அது பெரல் சால்மன் அப்படின்னு ஒருத்தர், அது QR code பார்த்தாங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவர் வந்து யூதர்களுக்குன்னு ஒரு சர்க்குலர் எக்கானமி ஒன்று இருக்கு அப்படின்னு விளக்குவார். அது என்ன தம்பி சர்க்குலர் எக்கானமி அப்படின்னா, இப்ப நான் அதுக்கு உங்களுக்கு விடை சொல்றேன் பாருங்க. இப்ப யூதர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஒரு இடம் வாங்கி நான் வந்து அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறார். சரிங்களா? அவர் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் கட்டுறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, முதல்ல தன் அருகில் இருக்கிற அந்த சினகாக், அதாவது தான் வழிபடுற இடத்துல யார் வந்து யூத புரோக்கர் இருக்காரு அப்படின்னு பார்ப்பாரு. அந்த புரோக்கரை பார்த்து எனக்கு ஒரு இடம் வேணும் இந்த இடத்துல, நீங்க வந்து எனக்கு ஒரு இடம் வாங்கி கொடுங்க அப்படின்னா யூதர் வந்து இன்னொரு யூதருக்கு ஒரு வேலையை தராரு. அந்த புரோக்கர் அங்க போய் வாங்கினோன்னே அவருக்கு ஒரு கமிஷன் ஒன்று வரும். அது இல்லாம இப்ப இடம் முடிஞ்சிருச்சு. இடம் முடிஞ்சோன்னா அங்க ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் வேணும். ஏன்னா இடம் அப்படின்னா லிட்டிகேஷன், வழக்கு எதுவும் இல்லாம இருக்குது. வழக்குக்கு ஒரு வழக்கறிஞர் வேணும். அந்த வழக்கறிஞர் ஒரு யூதரா பார்ப்பாங்க. சினகாக்ல எல்லாம் இருக்கும்.
சினகாகில் அந்த வழக்கறிஞர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு வேணும். சரி, அந்த யூதரை போய் பாரு, அவர் இதெல்லாம் பார்த்து பாரு. அந்த யூதர்கிட்ட போய் பணம் போகுது. சரிங்களா? ஒரு யூதர்கிட்ட இருந்து இன்னொரு யூதருக்கு பணம் போகுது. அந்த யூதர் வழக்கறிஞர் எல்லா இதையும் முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கட்டணும், ஒரு 200 அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் கட்டணும் அப்படின்னா நான் வந்து ஒரு கட்டுமான நிறுவனத்தை தொடர்பு கொள்ளணும். அந்த கட்டுமான நிறுவனம் ஒரு யூதர் ஒருத்தர் வச்சிருப்பாரு. சரிங்களா? இப்ப நான் ஒரு தொழில் பண்றேன், இடம் வாங்குறேன், அது ஒரு யூதர்கிட்ட இருந்து வாங்குறேன், புரோக்கர் மூலமா வாங்குறேன், ஒரு வழக்கறிஞர்கிட்ட போறேன். இப்ப நான் அந்த இடத்துல இடம் கட்டணும், ஒரு கட்டுமான தொழில் வேணும், அதுக்கு நான் வந்து அவர்கிட்ட போறேன், அதுவும் ஒரு யூதர். அந்த யூதர் என்ன பண்ணுவார்னா, செங்கல் மணல் எல்லாம் வாங்கணும்னா அது ஒரு இன்னொரு நிறுவனம், அது ஒரு யூதருக்கு இருக்கும், அவர்கிட்ட இருந்து வாங்குவாரு. உங்களால நம்ப முடியுதா? இப்ப கட்டுமானம் கட்டெல்லாம் கட்டியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அந்த கட்டுமானத்தை பார்த்துக்கணும், அதுக்கு வந்து ஒரு ஆடிட்டர் ஒருத்தர் வேணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னா அது ஒரு யூதரை பார்ப்பார். அப்ப ஒரு யூதரோட பணம் வீடு, அதாவது 200 காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு வருது, அது ஒரு கட்டுமான தொழிலுக்கு இருக்கு போது, அது ஒரு யூதர்கிட்ட இருக்கு. மீதி எல்லா வேலைகளையுமே யூதர்களை வச்சு நான் பண்றேன். அப்ப என்னுடைய பணம் என் இனத்துக்குள்ளாரியே சுத்துது. இதுக்கு பேர் தான் சர்க்குலர் இக்கானமி அப்படின்றது. இந்த சர்க்குலர் இக்கானமி அப்படின்றது நான் நம்ம குஜராத்திகள் கிட்ட பார்த்திருக்கேன். அவங்களுக்கு ஏற்கனவே சொன்னல, குஜராத்திகளை பத்தி நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த குஜராத்திகள் கிட்ட இருந்த அந்த இதுவும் வந்து இதை நான் பார்த்திருக்கேன். ஏன்னா குஜராத்திகளும் யூதர்கள் சினகாகில இருக்காங்க, அவங்க வழிபடுறதுல பண்றாங்கன்னா, குஜராத்திகள் வந்து சுவாமிநாராயண் டெம்பிள் அப்படின்ற அவங்க வழிபடுற ஒரு கோயில தான் இந்த வேலையை செய்வாங்க. அப்ப நம்மளுக்கு புரியுது, இரண்டு வேறு வேறு இனங்கள் இருந்தாலும் அவங்க கிட்ட இந்த ஒற்றுமை ஒண்ணு இருக்கு. இதை தாண்டி என்ன அப்படின்னா, யூதர்கள் வந்து இன்னொரு யூதரை பார்த்து பொறாமைப்படுறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு இன அழிப்பு தன் கண் முன்னே நடக்குது அப்படின்னா நம் இனம் அழிஞ்சதுக்கு காரணம் நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. நம் இனம் வந்து ஒற்றுமையா இருந்துச்சுன்னா இந்த அழிவே வராது அப்படின்றதுக்காக அந்த ஒற்றுமையின் பலத்தை அவங்க காண்பிப்பதற்காக அந்த யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு யூதன் வளர்றானா அதை பத்தி பொறாமப்படாம நம்மளால ஏதாச்சும் உதவிகள் செய்ய முடியுமா அவனுக்கு அப்படின்றத பார்ப்பாங்க. எவ்வளவு ஒரு முக்கியமான இது பாருங்க. இதுதான் நம்மளுக்கு தமிழர்களுக்கு ரொம்ப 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 கம்மியா இருக்கிற ஒண்ணு என்னன்னா இந்த பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும். ஆனா யூதர்கள் சொல்றாங்க, என் இனத்தை சேர்ந்தவனை நான் தூக்கி விடணும், அவன் எவ்வளவு தூரம் வளர்றான்றது முக்கியம் இல்லை, என்னுடைய கடமை அவனை நான் தூக்கி விடுறது அப்படின்னு தூக்கி விடுறாங்க. உங்களால நம்ப முடியுதா? அப்ப நான் வந்து ஒரு பொசிஷன் ஆஃப் பவர்ல இருக்கேன், நான் ஒரு இயக்குனரா இருக்கேன்னா நான் வந்து ஒரு யூத நடிகருக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். அவர் எவ்வளவு பெரிய ஸ்டாரா வேணாலும் ஆகட்டும், ஆனா என்னுடைய கடமை அவரை நான் தூக்கி விடுறது அப்படின்னு. இதைத்தான் குஜராத்திகள் இங்க அமெரிக்கால பண்ணாங்க. ஒரே ஒரு குஜராத்தி வந்து ஹோட்டல் ஆரம்பிச்சார் இல்லையா? அவரு மற்ற குஜராத்திகளை அழைச்சி வந்துட்டு இன்னைக்கு 50% மொட்டல்ஸ் வந்து குஜராத்திகள் கையில இருக்கு. அவங்க 1% கம்மி அமெரிக்கால இருக்கிற மக்கள் தொகையில. அப்ப அந்த ஒரு எண்ணம் ஒண்ணு வரணும், நம்ம ஆளுகளை நம்ம தூக்கி விடணும் அப்படின்ட்டு. அப்ப நீங்க பாருங்க, விளையாட்டு, வங்கி, ரியல் எஸ்டேட், ஹாலிவுட், காட்சி ஊடகங்கள், எழுத்து ஊடகங்கள், இப்படி எல்லா இடங்களிலும் யூதர்கள் எவ்வளவு செல்வாக்கா இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அவங்க தங்கள் வேரை விட்டு எப்பயுமே வெளியில போகல. மிக முக்கியமாக அவர்கள்கிட்ட இருக்கிற அந்த ஒற்றுமை.
அந்த ஒற்றுமை தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்ப நான் யூதர்களை பத்தி இவ்வளவு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதுல வந்து நம்ம வந்து யூதர்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நாம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு தான் நிறைய இருக்கு. சரிங்களா? யூதர்கள் கிட்ட இருந்து ஒரே ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கணும் அப்படின்னா, நான் என்ன கத்துப்பேன் அப்படின்னா ஒற்றுமையை நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். சரிங்களா? வேற எதெல்லாம் மற்றதெல்லாம் நான் பேச விரும்பல. சரிங்களா? அதெல்லாம் நான் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதெல்லாம் நான் போக மாட்டேன். ஆனா ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயத்த நம்ம கத்துக்கணும் அப்படின்னா நான் அவங்க கிட்ட இருந்து ஒற்றுமை கத்துக்கிட்டு தமிழ் இனத்துல ஒற்றுமை தான் பலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்ப இதே மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒண்ணு தமிழ்நாட்டுல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நம்ப முடியுமா? ஆனா அதான் உண்மை. இப்ப இந்த கட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டுல 1000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு சான்று தான் இந்த ராஜராஜேஸ்வரம் அப்படின்ற இந்த நூல். யூதர்கள் எப்படி தங்கள் வழிபடுற இடத்துல எல்லா வணிகத்தையும் பேசி பெரிய அளவுல வணிகத்துல முன்னேறாங்களோ அதே மாதிரி தமிழர்களும் இந்த நூலை படிச்சா நம்மளுக்கு புரிஞ்சிடும். பக்கம் 434 அதை பற்றிய தகவல்களை குடவாயில் பாலசுப்ரமணியம் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற கல்வெட்டுகளை வச்சு எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அதாவது கோயில் அப்படின்றது தமிழனை பொறுத்த வரைக்கும் வழிபடுற இடம் மட்டும் கிடையாது. அது அவனது கலை, பண்பாடு, கலாச்சாரம், மிக முக்கியமா வணிகம் செழிப்பதற்கு காரணம் கோயில்கள். ஏன் அப்படின்னா, இப்ப தஞ்சை பெரிய கோயிலை பொறுத்த வரைக்கும் அதுதான் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வங்கியா இருந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து அத்தனை பேர்கள், தஞ்சாவூரை சுற்றியும் தமிழ்நாட்டில இருந்து அத்தனை பேர் காவலுக்கு தஞ்சாவூர் பெரிய கோயில்ல இருந்திருக்காங்க. அதாவது ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு தான் குறிப்பிடணும். ஏன் அப்படின்னா, மக்கள் நன்கொடைய பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறப்ப தங்கள் வீட்டில் இருக்கின்ற பொன், மாணிக்கம், ரத்தனம் எல்லாத்தையும் வைரம், வைடூரியம்லாம் கொண்டு வந்து கொடுக்குறப்ப அதையெல்லாம் எடுத்து மக்களுக்காகவே திரும்ப கொடுத்துருக்காங்க. அதை எப்படி அப்படின்னா, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கிற வணிகர்களுக்கு, அதாவது தஞ்சாவூர்ல இருக்கிற மிகப்பெரிய வணிகர்களுக்கு 12.5% வட்டி. யூதர்கள் இப்ப வட்டி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழர்கள் 1000 வருடங்களுக்கு முன்னாடியே வணிகர்களுக்கு 12.5% வட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது கல்வெட்டுல இருக்கு. பக்கம் 434 அதை பற்றி குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதியிருக்காங்க. கோயிலுக்கு இந்த வணிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வட்டி வாங்கிட்டு அந்த காசை வந்து வாழைப்பழங்களா கொடுப்பாங்க. அந்த வாழைப்பழங்களை வச்சு கோயில்ல தற்சார்பா அந்த நெய்வேத்தியம் அது இதுன்னு பண்ணி அர்ச்சனை எல்லாம் பண்ணி நம்ம ஆட்கள் நடத்திருக்காங்க. அப்ப வட்டிக்கு வணிகர்களுக்கு காசு போகுது. வணிகர்கள் ஒரு குழுவா இருந்திருக்காங்க, கோயில அடிக்கடி சந்திச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம உலகம் பூரா போய் வணிகம் செஞ்சிருக்கோம். அதனாலதான் ஒவ்வொரு இடத்துலயுமே தமிழின் தாக்கம் இருக்கின்றது, தமிழர்களின் தாக்கம் இருக்கின்றது நம்ம பேசுறோம். அதற்கான மிக முக்கியமான காரணம், நம்ம உலகம் பூரா வணிகம் செஞ்சதுல கோயில்ல நம்ம வாரம் வாரம் சந்திச்சுக்கிட்டோம். கோயில் தாங்க நம்மளுக்கு எல்லாம். என்னைக்கு கோயிலை விட்டுட்டு தமிழன் வெளியில போனானோ அன்னைக்கு தமிழ் இனத்தின் அழிவு ஆரம்பமாயிடுச்சு. என்னைக்கு கோயிலேருந்து தமிழ் வெளியே போச்சோ அன்னைக்கே தமிழனின் நாசம் ஆரம்பமாயிடுச்சு. ஒண்ணு இல்லை, நம்ம அடிமையானோம்ல, அடிமையானோன்னா நம்ம வெளியில துரத்தப்பட்டோம் கோயிலை விட்டு. கோயிலை விட்டு நம்ம வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம வேர்களை விட்டு நம்ம ரொம்ப தூரம் விலகி போயிட்டோம். இப்ப நாம வேர்களுக்கு போகணும் அப்படின்னா நாம் கோயிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். உங்களுக்கு புரியுதா இப்ப நான் சொல்றது?
இதுல ரொம்ப வருத்தத்திற்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த யூதர்களோட சர்க்குலர் எக்கானமியோட, இந்த யூதர்களோட கட்டமைப்பை விட மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு ஒன்று ஒரு இடத்துல இருக்கு. அது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கின்றது அந்த கட்டமைப்பு, அந்த சர்க்குலர் எக்கானமி. ஆனா அது தமிழர்களிடத்தில் இல்லை, திராவிடர்கள் இடத்தில் இருக்கின்றது. நான் உங்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்றேனே, தமிழினம் ஏன் வீழ்ச்சி பெற்றது அப்படின்னு நான் உட்காந்து பார்க்குறப்ப சில விஷயங்களை நான் பார்க்குறேன், அதை நான் உங்ககிட்ட கடத்தணும்னு விரும்புறேன். என்ன அப்படின்னா, யூதர்கள் கிட்ட இருக்கிற ஒற்றுமை தமிழர்களிடத்தில் இல்லை, அது நல்லா தெரியுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம், அண்ணா வந்து ஒரே வார்த்தையில ரத்தம் அப்படின்னு முடிச்சிருவாங்க. பியூர் ஜெனட்டிக் ட்ரைட் நம்ம கிட்ட நிறைய இருக்கு, நம்ம கிட்ட நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. இந்த கெட்டதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன் அப்படின்னா, அதுக்கு ஒரு சான்றோட நான் ஆரம்பிக்கிறேன். என்னன்னா, எங்க வீட்டில் நான் ஒருத்தர் குஜராத்தி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா? அவங்க நிறைய எனக்கு தகவல் நான் அவங்ககிட்ட கேட்பேன் அப்படின்னு. அந்த குஜராத்தி வந்து அமெரிக்கால பிறந்தவர், சரிங்களா? அவரு சரளமா குஜராத்தி பேசுவார். அவங்க வீட்டில் எல்லாருமே அம்மா அப்பாவோட குஜராத்தி பேசுவார். ஆனால் அவர் அமெரிக்கால பிறந்த பையன். சரி, அது ஒன்றும் சிக்கல் இல்லை, ஏன்னா தமிழ்ச்சி ஒருத்தவங்களுக்கு திருமணம் செஞ்சுட்டு உள்ளார வந்து. ஆனா அந்த பையனோட அப்பாவுமே குஜராத்ல பிறக்கல. உங்களால் நம்ப முடியுதா? அவர் பிறந்தது உகாண்டால. உகாண்டால வணிகம் செய்வதற்காக அவங்க குடும்பங்கள்லாம் போனப்ப அங்க பிறந்தவர் அந்த பையனோட அப்பா. ஆனா இடியாமீன் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா துரத்தி விடுறாரு எல்லாரையுமே. இடியாமீனோட ஆட்சியில இவங்கெல்லாம் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு பல நாடுகளுக்கு போறாங்க. அப்ப அந்த பையனோட அப்பாவுக்கு 25 வயது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, வயது அதிகம் அப்படின்றதுனால அவங்கள தனியா அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனா அவருடைய தம்பி, அவரோட அம்மா அப்பாலாம் என்ன ஆனாங்கன்னே அவருக்கு தெரியல. பல ஆண்டுகள் அவருக்கு அவங்க அம்மா அப்பா உயிரோடு இருக்காங்களா, அவங்க தம்பி உயிரோடு இருக்காங்கன்னு தெரியாம அப்புறம் அவரு ஐரோப்பாலாம் போயிட்டு அமெரிக்கா வர்றாரு. அமெரிக்கா வந்து திரும்ப தம்பியை கண்டுபிடிச்சு தம்பியை இங்க அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க ஒற்றுமையா இருக்காங்க. இப்போ இந்த ஒற்றுமை இருக்குல்லங்க, இந்த ஒற்றுமை இங்க எந்த இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்துல நம்ம தம்பி எல்லாருடைய ஒற்றுமை, இந்த ஒற்றுமை தான் தமிழர்களிடத்தில் இல்லாம இருக்கின்றது. அண்ணன் தம்பி என்னைக்குமே சண்டை போட்டுக்கூடாது, அக்கா தங்கச்சி என்னைக்குமே சண்டை போட்டுக்கூடாது. மிக முக்கியமாக தமிழர்கள் கிட்ட வந்து இரண்டு தமிழர்களுக்கு முரண் வருதுன்னா பேசி தீர்த்துக்கணும், எந்த சிக்கலும் இல்லாம பேசி தீர்த்துக்கணும். உடனே பேச முடியலையா, சில மாதங்கள் கழித்து ஓரளவுக்கு இந்த முரண்கள் விலகுனதுக்கு அப்புறம் பேசிக்கிட்டு எந்த ஒரு சிக்கலும் இல்லாம ஒற்றுமையா வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் தமிழர்கள். ஏன் அப்படின்னா நம்ம ஒற்றுமை தாங்க நம்மளுக்கு பலம். நான் உங்களுக்கு சொல்றல, இந்த சிக்கல்கள் பெருசாக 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 தேவையில்லாம காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, இவனை எப்படியாச்சும் வீழ்த்தணுன்ற ஒரு எண்ணம் தமிழர்கள் கிட்ட இருக்கு, ஒரு வெறுப்பு. இந்த வெறுப்பு என்ன ஆகுது அப்படின்னா, இவனை வீழ்த்தணும்னு நினைச்சு உண்மையிலேயே ரெண்டு பேருக்குமான சண்டை பெரிதாகி நம்மளுக்குள்ளாரே நம்ம சண்டையை போட்டுக்கிட்டு நம்மளோட எல்லா எனர்ஜியையும் இதுல வேஸ்ட் பண்றோம். அதாவது உண்மையை சொல்ல போனா, எல்லா நம்மளுக்கு ஒரு மரபணு அப்படின்னா தமிழர்களின் மரபணு மிகப்பெரிய மரபணு. அந்த மரபணு தன் இனத்தோடய சண்டை போட்டு இருந்துச்சுன்னா எப்படி பெரிய செயல்களை செய்ய முடியும்? அப்ப இதையெல்லாம் தவிர்த்துட்டு நாம எப்படி முன்னேறி செல்றது, நாம எப்படி ஒற்றுமை இருக்கிறது அப்படின்னு தான் கவனிக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுல யாருக்குமே லாபம் கிடையாது. அப்ப நம்ம பாக்குறோம், உலகத்துல தன் கண் முன்னாடி பல லட்சக்கணக்கான தன் மக்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாம் ஹிட்லரால கொலை செய்யப்பட்டதை பாக்குறாங்க யூதர்கள். அப்ப நாம எப்படியாச்சும் ஒற்றுமையா இருக்கணும், வணிகத்துல சிறந்து விளங்கணும் அப்படின்னு அவங்க இருந்திருக்காங்க. இப்ப தமிழ் மரபணு வந்து ஒண்ணுமே கிடையாது, நம்ம ஒரு முட்டா பயல்கன்னா நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஆனா உலகத்துல ஒரு காலகட்டத்துல உலகத்திற்கு எப்படி வாழணும், எப்படி தற்சார்பா வாழணும், எப்படி வங்கிகள் நடத்தணும் அப்படின்னு காமிச்ச ஒரு தமிழினம் இன்னைக்கு இந்த அளவுக்கு தாழ்ந்து வீழ்ந்து போனதுக்கு மிக முக்கியமான காரணம் நம் வேர்களான அந்த கோயில்களை விட்டு போனதுதான். நம் இனம் அடிக்கடி சந்திச்சுக்கணும். நேர்ல போய் சந்திக்கிறது உலகத்தின் மிக முக்கியமான ஒரு செயலை நான் பார்ப்பேன். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, அலைபேசியில பேசிக்கிறாங்க, ஜூம்ல பேசிக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. நேர்ல போய் பார்க்கணும். நேர்ல போய் பார்க்குறப்ப அதுக்கு ஏற்படுத்துற தாக்கமே வேற, நம்பிக்கை அதிகமாகும் ஒருத்தவங்களை பார்க்குறப்ப. யூதர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நீங்க வாரம் வாரம் சந்திச்சுக்கிறாங்க நேரு. அப்போ ஒரு நம்பிக்கை, ஒரு ஒற்றுமை எல்லாம் தானா வருது. அந்த செயலை என்னைக்கு தமிழன் செய்ய ஆரம்பிக்கிறானோ அப்ப நம்மளை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு இப்ப புரியுது, உலகம் முழுக்கவே எப்படி வணிகத்தில் சிறந்து விளங்குகின்ற இவர்கள் வேலை செய்கின்றனர் அப்படின்னு. அவங்க கிட்ட இருந்து அவங்கள வந்து தவறா பேசி அதெல்லாம் ஒண்ணு இல்லை. எல்லோரிடமும் கற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஏதோ ஒண்ணு இருக்கு. நாம் அவர்களிடமிருந்து, யூதர்களிடமிருந்து ஒற்றுமை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.